வணக்கம். சற்றுமுன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தீபாவளி போனஸ் அறிவிப்பு அரசு ஊழியர்களுக்கு ஹாப்பி நியூஸ். யாருக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பது சார்ந்து விவரத்தை பார்க்கலாம். இந்தியாவில் நவராத்திரிக்கு அடுத்தாக தீபாவளி பண்டிகை வர உள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய ஊழியர்களுக்கு போனஸ் சார்ந்த அறிவிப்பை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் அரசு ஊழியர்களுக்கான போனஸ் சார்ந்த அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை காலத்தில் மத்திய மாநில அரசுகள் தங்கள் ஊழியர்களுக்கு போனஸ் சார்ந்த அறிவிப்பை வெளியிட்டு வருகிறது. இந்த காலகட்டத்தில் மக்கள் அதிகம் பொருட்களை வாங்குவார்கள். அவர்களிடம் பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் முக்கிய பண்டிகையான தீபாவளியை முன்னிட்டு அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடிய வகையில் போனஸ் வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசில் வேலை செய்யக்கூடிய குரூப் சி மற்றும் நான் கெசட்டட் குரூப் பி ஊழியர்களுக்கு அவர்களுடைய முப்பது நாட்கள் சம்பளத் தொகை என்பது போனஸாக வழங்கப்படும் என்று அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை காலத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உற்பத்தி திறன் சாராத போனஸை அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முப்பது நாட்கள் சம்பளத்திற்கு சமமாக அட்ஹாக் போனஸ் இவர்களுக்கு கிடைக்கும் என்று நிதியமைச்சகம் வெளியிட்ட உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தொகை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பணியில் இருக்கும் மற்றும் குறைந்தது ஆறு மாதங்கள் தொடர்ந்து பணியாற்றிய அனைத்து ஊழியர்களுக்கும் இந்த போனஸ் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஊழியர் ஓர் ஆண்டு முழுவதும் வேலை செய்யவில்லை என்றால் அவர் பணிபுரிந்த மாதத்தின் அடிப்படையில், அதாவது விகிதாச்சார அடிப்படையில் போனஸை பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை மத்திய நிதியமைச்சகம் அனைத்து மத்திய அமைச்சகங்களுக்கும் துறைகளுக்கும் அனுப்பி வைத்துள்ளது. பாரா மிலிட்டரி படையில் வேலை செய்பவர்கள் மற்றும் பாதுகாப்பு படைகளை சேர்ந்த ஊழியர்கள் இதில் பயன்பெறுவார்கள். அதேபோல யூனியன் பிரதேசத்தில் வேலை செய்யக்கூடிய வேறு போனஸ் பெற தகுதியில்லாத மத்திய அரசு ஊழியர்கள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள். இந்த தீபாவளி போனஸை பெறுவதற்கு மாதந்தோறும் அதிகபட்ச சம்பளமாக ஏழாயிரம் ரூபாய் என்று கணக்கீடு கொண்டு வழங்கப்படுகிறது. உதாரணமாக முப்பது நாட்கள் போனஸ் என்பது ஏழாயிரம் பெருக்கல் முப்பது வகுத்தல் முப்பது புள்ளி நாலு ஈக்குவல் டு ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது பைசா, அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபாய் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. மத்திய அரசில் குரூப் சி நான் கெசட்டட் ஊழியர்கள், பாதுகாப்பு படையினர் என்று லட்சக்கணக்கான ஊழியர்கள் இதன் மூலம் பயன்பெற உள்ளார்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.